அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதத்தின் பதினான்காம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவபாசுரத்தை பாடுங்கள் அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கண்களை மூடி கேளுங்கள். உங்களது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உனை வணங்குகின்றேன்.
வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே, உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே உன்னை வணங்குகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் வேதமாகவும் விளங்குகின்ற ஈசனே, ஜோதி வடிவாய் காட்சி தரும் என் அப்பனே உன்னை வணங்குகின்றேன். அன்பான சிவனடியார்களே, உங்களது எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாயிருக்கும். உங்களது எதிர்காலத்தில் நீங்கள் மிக சிறந்த சாதனையாளராக மலர்வீர்கள். சிவனின் பரிபூர்ணமான அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.